Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பயிற்சி கடினமானதாக இருந்தால் பதவி உயர்வோ உயர்வு. ஆதார வசனம் சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். கர்த்தருக்குள் களி கூறுபவர்களே, எரேமியாவின் புலம்பல் 5 அதிகாரங்கள் தான். ஆனால் ஆண்டவருடைய ஆலோசனைகள், தீர்க்க தரிசனங்கள், ஆசீர்வாத வாக்குகள் கொண்டது 52 அதிகாரங்கள். இந்த 52 அதிகாரங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு, நிலைத்திருப்பதற்கு அந்த 5 அதிகாரங்கள் தேவைப்படுகின்றன. எல்லாருடைய வாழ்விலும் வனாந்தர அனுபவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல நிலை உண்டு. இதை நான் நமக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் பீரியடாக எடுத்துக்கொள்கிறோம். அப்படி அல்லங்க. வனாந்தரம் என்று ஒன்று உண்டு என்பதை காட்டுவதற்காக மாத்திரமல்ல, இந்த பாதையிலும் இந்த வனாந்தரத்திலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாமும் அறிய வேண்டும், உலகமும் அறிய வேண்டும். நாம் சொல்லுவோம், கர்த்தர் மட்டும் என்னோடு இருந்திருக்காவிட்டால் இதில் நான் காணாமற் போயிருப்பேன் என்று. வெளியிலிருந்து நம்மை பார்ப்பவர்கள் சொல்லுவார்கள், இவர்களுக்கு வந்த இக்கட்டுகள் பாடுகள் நமக்கு வந்திருந்தால் நாம் இருக்க இடம் தெரியாமல் போயிருப்போம், அவர்கள் தெய்வம் அப்படிப்பட்டதாக்கும் என்று நிச்சயம் சொல்லுவார்கள். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியம் செய்தார் என்று சொல்லுவார்கள். சங்கீதம் 126 நாள். இந்த வனாந்தர அனுபவம் நாம் கண்ணீர் விட்டு கதற வேண்டும், புலம்ப வேண்டும், பின் நாம் அவரை நோக்கி கெஞ்ச வேண்டும், அவர் வந்து நம்மை காப்பாற்றுவார் என்பதற்காக அனுமதிக்கப்பட்டது அல்லவே அல்ல. நீங்கள் வெயிலில் கடும் குளிரில் வேதனையோடு நின்றால் கர்த்தரும் தான் உங்களோடு நிற்கிறார். இதை மறக்க வேண்டாம். இந்த வனாந்தர வெறுமை கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நம்மை உருவாக்குகிறார். நம் கணக்கை கவனிக்கிறார், நம் பண்பை கவனிக்கிறார், நம்மை தேடுதலை, அவரை தேடுதலை கவனிக்கிறார். அதிகமாக கவனம் இந்த பீரியடில் தான். கொடுத்த நாம் பெற்ற கிருபை என்ன செய்கிறோம், இது எனக்கு ஏன், எனக்கு ஏன் என்பதிலேயே நிற்கிறோமா, அல்லது ஏன் என்ற கேள்விகளுக்கு பதில் வைத்திருக்கிற அவரிடம் வருகிறோமா, கணக்கிடப்படுகிறது. ஆவிக்குரிய முதிர்ச்சி என்பது விட்டு பிடிப்பதாகும். காலத்தை விட்டுவிட்டு நமக்குரிய வேலையை கவனிப்பதாகும். புரியவில்லை, இருக்கட்டும், இன்னைக்கு எனக்கு என்ன வேலையோ அதை நான் செய்கிறேன், அதுதான் முதிர்ச்சி. இந்த பீரியடில் தான் நாம் விசுவாசம் பரிசோதிக்கப்படுகிறது. இந்த பீரியடை நீட்டிப்பது அவர் நோக்கம் அல்ல, நீட்டிப்பது நம்முடைய ஆவிக்குரிய நடத்தையை சார்ந்தது. 40 நாட்களில் போய் சேர வேண்டிய இடத்திற்கு, கானான் தேசத்திற்கு 40 ஆண்டுகளாக நீட்டிக்க வைத்தது இஸ்ரவேலனுடைய அவிசுவாசம், முறுமுறுப்பு, வனாந்தர அனுபவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்ப்பது. மக்களே, ஆண்டவர் உன்னை நம்ம அனுமதித்திருப்பார் என்றால், அது அவர்தான் அனுமதித்திருப்பார் என்றால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்த்து நிற்கக்கூடாது. அது தேவ சித்தத்தில் வருகிற ஒன்றாகும்.
அதை வைத்துத்தான் அவர் நம்மை செதுக்குகிறார், உருவாக்குகிறார். அதற்கு நாம் எதிர்த்து நிற்கக்கூடாது. குயவன் கையில் இருக்கிற களிமண் போல நாம் குயவன் கையில் தான் இருக்க வேண்டும். வழுக்கி வழுக்கி கீழே போனால் எப்படி அவன் வனைவான்? தேவ திட்டத்திற்கு எதிர்த்து நிற்பது கூடாத காரியம். இந்த காலகட்டத்தில் தான் இருவரின் முதிர்ச்சியை ஏற்றுக்கொள்ளும் தன்மையை கர்த்தர் கணக்கில் வைத்து ஆசீர்வதிக்கிறார். இதை உபாகமம் 1ஆம் அதிகாரம் 36-38 வரை பார்க்கலாம். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டான். யோசுவா அதில் பிரவேசிப்பான், அவனை திடப்படுத்து, அவனே அதை இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான் என்று கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் விசுவாச வார்த்தைகளை சொன்னவர்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்றவர்கள், கர்த்தருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள், தங்களை கீழே வைத்து ஆண்டவரை மேலே வைத்தவர்கள். மக்களே, நன்றாக கவனித்து கேளுங்கள். நம்முடைய பண்பு, ஆவிக்குரிய நடத்தை வனாந்தர பாதையில் தான் கணக்கிடப்படுகிறது. இங்கேதான் நம்முடைய மேன்மைக்கு உயர்வுக்கு வித்திடப்படுகிறது. எல்லாம் சரியாக இருக்கும்போது நம்முடைய பண்புகள் கணக்கிடுவதை பார்க்கிலும் தாவீது என்ன தவறு செய்தான், ஏன் அவன் காடு காடாக குகை குகையாக தங்கினான், அது அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட பீரியட். ஆனால் அவன் புலம்பவில்லை. அவர் ராஜாவானால் எப்படி ஞானமாக இருக்க வேண்டும், யாரை நம்புவது, யாரை நம்பாமல் இருப்பது, யாரை எந்த இடத்தில் வைப்பது, இப்படி சகல காரியங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பீரியட். அது மட்டுமா, கர்த்தர் தன்னை விட்டு விலகவே இல்லை, நிழலாகவே இருந்தார் என்பதை அவனே அறிக்கை செய்கிறான். அவன் புலம்பல் பாடவில்லை, சங்கீதம்தான் பாடினான். 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் 14, 15 வசனங்கள் முக்கியமானது. இவன் சவுலுக்கு பயந்து கொண்டு பெலிஸ்தர் தேசத்துக்குள் போய்விட்டான். பெலிஸ்தர் தேசத்துக்குள் போகும்போது அப்பொழுது காத்தினுடைய ராஜா ஆகீஸ், அவனுடைய பிரபுக்கள் ஊழியர்கள் இவனை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அட, இவனல்லவா கோலியாத்தை கொன்றவன், சவுலுக்கு 1000 தாவீதுக்கு 10,000 என்று பாடினார்களே, இவனல்லவா என்று கண்டுபிடித்து ஆகீஸ் ராஜாவிடம் போய் சொல்கிறார்கள். உடனே தாவீது சுதாரித்து கொண்டான். ஓ, நம்மை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று பைத்தியக்காரனை போல தாடியில் நுரை தள்ளி கொண்டு முக நாடியை வேறுமாக மாற்றி கதவுகள் கீறி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஆகீஸ் ராஜா, நம்ம ஊரில் பைத்தியம் இல்லாதனா இவனை கொண்டு வாங்கண்டு விட்டான், தப்பித்து கொண்டான். கேட்டீர்களா? அப்படி நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததா? யோசித்து பாருங்க. ஒரு ராஜாவாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக போகிறவன் இப்படியெல்லாம் நடக்க வேண்டி வந்தது. இந்த வனாந்தர யாத்திரையில் கர்த்தர் தாவீதோடு இருந்து அவனை சவுலின் கைக்கும் பெலிஸ்தீரின் கைக்கும் தப்புவித்தார். ஒரு நாள் ஒரு போதும் இவ்வளவு இக்கட்டான காலங்களை தாவீதை கொண்டு போய் யாரு கையில் ஒப்பு கொடுக்கவில்லை.
பின் இஸ்ரவேலர்கள் இவனை தேடி காட்டுக்கு வரும்படி செய்தார். புலம்பலின் காலங்களில் தாவீது புலம்பவில்லை, மாறாக சங்கீதம் தான் பாடினார். மார்க் 5ஆம் அதிகாரத்தில் 12 வருடல பெரும்பாலும் ஸ்திரீ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அடிக்கடி சொல்லப்படுகிறது. நெருக்கம், அவளுக்கு ஒன்றுமே தெரியவில்லை, எல்லா பணமும் செலவழித்தாய்விட்டது, எந்த மருத்துவர்களும் உதவி செய்ய முடியவில்லை. அவள் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தாள். இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். அவர் அந்நிய ஸ்திரீகள் பார்க்க முடியாது, அது தீட்டுப்பட்ட ஸ்திரீகள் வெளியே வரக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, இது நியமம். ஆகிலும் அவள் நெருக்கம்தான், என்னால் முடியவில்லை, இது வனாந்தரம்தான், நான் எப்படியாகிலும் அவரை போய் அவரை தொட முடியாது, அவர் வஸ்திரத்தை தொடுவேன், அப்பொழுது நான் சுகமாவேன் என்று அவளே சொல்லிக் கொண்டாள். வந்தால் நெருக்கம், அவர் பக்கத்தில் போகவே முடியவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நெருக்கம் அதிகமாக, அது எந்த இடத்தில் நெருக்கம் அதிகமாகும்? முக்கியஸ்தர் ஒருவர் இருந்தால் அந்த இடத்துல தானே நெருக்கம் அதிகமாகும். நெருக்கமே என்று விட்டு விட்டு ஓடிவிடக்கூடாது, கஷ்டமே என்று ஓடிவிடக்கூடாது, பாலைவனமே என்று ஓடிவிடக்கூடாது. அங்கேயே நில்லுங்கள், அங்கேயே நில்லுங்கள். அந்த நெருக்கத்தின் மத்தியில் இன்னும் அவள் நெருங்கி நெருங்கி போய் தொட்டால் சுஸ்தமானாள். கேட்டீர்களாம்? அப்படித்தான் நமக்கும் நெருக்கமான இடத்தில் மிக அருகில் இருக்கிறது ஆசீர்வாதம். அதை மறக்கக்கூடாது. நம்மளை நெருக்கி நொறுக்குவதற்காகவா அவர் நம்மளை ரட்சித்தார்? பிரியமானவர்களே, எதுவுமே நடக்காத போல இருந்தாலும் பரவாயில்லை, எதிர்மாறாக நடக்கும் போதும் கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். இது எனக்கு பனிஷ்மெண்ட் என்று சொல்லாதீர்கள், எண்ணாதீர்கள். இந்த காலகட்டத்தில் தான் நீங்களும் நானும் அவருடைய குட் புஸ்தகத்தில் வர வேண்டும். ஜெபிக்கவே முடியாத நிலையில் ஜெபியுங்கள். முடியவில்லைதான், ஆனாலும் ஜெபியுங்கள். அவரை தேடுங்கள், அவரையே தேடுங்கள். கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை பாடங்களை வைரம் போல் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது உள்ளும் புறமும் உருவாக்கப்பட்டு வருகிறீர்கள். நெருக்கப்படுகிற காலங்களில் கூட்டுப்புழு பார்ப்பதற்கு அழகாக இருக்காது, சகிக்க முடியாது, பார்க்கவே முடியாது. ஆனால் ஒரு நாள் அதுதான் வண்ண வண்ணமாக சிறகடித்து வெளியே புறப்பட போகிறது. அப்படி நீங்கள் புறப்படுவீர்கள். யாவருடைய கண்களும் உங்களை பார்க்கும். இவர்களுடைய பொறுமையும் நிதானமும் ஆண்டவரை குறித்த வைராக்கியமும் இவர்களை உயர்த்தினது என்பார்கள். சின்ன காலகட்டத்தில் நீண்ட நீண்ட வாழ்விற்கு ஒப்பற்ற பாடம் உருவாக்கப்படுகிறது. கர்த்தர் இந்த வனாந்தர பாதையில் காலத்தில் உங்களில் உங்கள் மூலமாக அதிகமாக மகிமைப்பட வாய்ப்புகளை பிடித்து கொள்ளுங்கள். ஒரு நாள் ஒரு போது அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். இது போதும் நம்மளுக்கு, இது போதும். கிருபை எப்படியும் நிறைந்தே இருக்கும். ஒப்பற்ற உன்னத வாழ்விற்கு அடித்தளம், அஸ்திவாரம் இந்த வனாந்தர பாதை தான், இந்த நெருக்கம் தான், இந்த அடைபட்ட வாசல்கள் தான். மறக்க வேண்டாம். அருகில் இருக்கிறது, மிக அருகில் இருக்கிறது. நெருக்கம் மிக மிகவா முடியவே இல்லை என்கிறீர்களா? கை கட்டும் தூரத்தில் விடுதலை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. அதை நீங்கள் மறக்க வேண்டாம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை எங்கே வைத்தாலும் நீர் எங்களோடு இருக்கும்போது அந்த பாதையும் அந்த காலமும் எங்களுக்கு மனரம்மியம்தான். இதை கற்றுக் கொடுத்தமைக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உம்முடைய கரத்துக்குள் இருக்கிறோம் சுவாமி. வேறு எங்கே நாங்கள் போவோம்? கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது உம்முடைய கிருபை தாங்குகிறது. இம்மட்டுமாக தாங்கி வழி நடத்தினது. உம்மை தெய்வமாக, தகப்பனாக, இரட்சகராக கொண்ட நாங்கள் பாக்கியவான்கள். வனாந்திரம்தான், வறட்சியும்தான், ஆனால் நாங்கள் பாக்கியவான்கள். வளமான செழிப்பான காலத்திலும் நாங்கள் பாக்கியவான்கள் தான். இந்த பாக்கியத்தை நிர்ணயிப்பது பொருள் அல்ல, சம்பத்தல்ல, உயர்வு அல்ல, பதவி அல்ல, உம்மோடு இருக்கும் உறவு. அதை கண்டுகொண்டோம். இந்த உறவில் நிலைத்திருக்க பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு, ட்ரைனிங் கடினமாக இருந்தால் உயர்வும் மேன்மையும் எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா.